ஐயம் தெளிவோம் நிகழ்ச்சியில சிந்தனை சித்தர் அல்மா வேலாயுதம் தலைவலி வர்றதுக்கான காரணங்கள், அதை எப்படி வீட்டு முறைப்படி குணப்படுத்துறது அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கும் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட ஒரு கேள்வி இருக்கு. ஐயா, தலைவலி வரும், அதுக்கு பத்து போல நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. அது பித்தத்தினால தலைவலின்னு வேற சொல்லியிருந்தீங்க. இந்த பித்தமே வராம இருக்கிறதுக்கு நாங்க என்ன பண்ணணும்?
தம்பி, ரெண்டாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே ரொம்ப சிம்பிளாக என் பாட்டன் வள்ளுவன் ஒரு குறளில் முடிச்சிட்டான். நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பைச் செயல். ஏன் அதை விட்டு சொல்றேன்னா, நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பைச் செயல். ஒரு நோயை வருவதற்கு முன்பு காப்பதுதான் மிகச்சரியான முறை. கேட்டிங்க, பித்தத்தை வந்து அதிகரிக்கிறது, பித்தம் ஏன் அதிகரிக்குது அப்படின்னு பார்க்கணும் இல்லையா? ஒரே ஒரு பொருளை வச்சு நிறைய விஷயங்களை செஞ்சிடலாம். அதுக்கு பேர்லேயே மருத்துவத்தை கொடுத்துட்டான். சீரகம் அகத்தில் உள்ள அழுக்குகளையெல்லாம் சீர்படுத்துகிறது. சீர் அகம், அதுதான் சீரகம் என்று மாறிட்டு. இந்த சீரகத்தை வைத்து நீங்கள் சொன்ன பித்தத்தை சரி பண்ணிடலாம். சீரகத்தை பாலில் அரைச்சி, சீரகத்தை ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க, ஒரு கிளாஸ் பால் போட்டு அரைச்சி, அம்மியில் அரைக்கிறது தான் நல்லது. அம்மி இல்லை அப்படிங்கிற போதில் நீங்கள் மிக்சியில் அரைச்சிக்கிறீங்க. இதை அரைச்சி முடித்து தலையில் முழுக்க தேய்க்கணும். இந்த தலை முழுக்க தேய்க்கணும். இப்படி தேய்ச்சி ஒரு இருபது நிமிஷம் தலையில் ஊறின பிறகு வெந்நீரில் குளிச்சிங்கன்னா நீங்கள் சொன்ன அந்த பித்தம் போயிடும். இந்த பித்தம் போயிடும். அவ்வளோ அருமையான குளியல் முறை. அதே சீரகத்தை, ஒரு பொருள்தான் பல வேலைகளை செய்கிறது. அதே சீரகத்தை மென்று, நன்றாக மென்று, உமிழ்நீரோடு மென்று சாப்பிட்டு விட்டு பச்சை தண்ணி குடிச்சிங்கன்னா வச்சுங்களேன், அது வயிற்றில் உள்ள இரைப்பையில் போய் வேலை செய்து வயிற்று சமன்படுத்துகிறது. கொழுப்பை வந்து சமன்படுத்தி, எரிக்கும் தன்மையை சமன்படுத்தி நம்முடைய செரிமானத்தை சீராக்குகிறது. அதே சீரகத்தை நன்றாக அரைத்து வாயில் போட்டு அரைத்து, வாயில் போட்டு அரைக்கணுங்க. அரை மிஷின் உள்ளே இருக்குல்ல, அரைக்கணும். அரைச்சி சாப்பிட்டு வெந்நீர் குடிச்சிங்கன்னு வச்சுங்களேன், உடம்பில் அதிகப்படியான இருக்கிற கொழுப்பு இருக்குல்ல, அந்த கொழுப்பை கரைக்க உதவுகிறது.
ஒரு பக்கம் கொழுப்பை சமன்படுத்தி செரிமானத்தை சீராக்கி எரியும் தன்மையை சீராக்குகிறது. இன்னொரு பக்கம் அதிகப்படியான கொழுப்பை தண்ணி தான் மாறுது. பச்சை தண்ணியில் குடித்தா இந்த நிலைமை. அந்த சீரகத்தை சாப்பிட்டு விட்டு வெந்நீர் குடித்தால், சுடுதண்ணீர் குடித்தால் நம்முடைய கொழுப்பு வந்து கரைய ஆரம்பிக்கிறது. அதே சீரகத்தை தண்ணீரில் போட்டு கொதிக்க வைத்து அந்த தண்ணீரை நீங்கள் குடித்து வந்தால் உடம்பில் செரிமானத்தன்மை சரியாக இருக்கும், உஷ்ணத்தன்மை கூடாது, சமநிலையில் உடலினுடைய உஷ்ணத்தை வைத்திருக்கும். இந்த சீரகம் இவ்வளவு வேலைகளை செய்கிறது. சீரகம் வந்து ரசத்தில் பயன்படுத்துவார்கள். ரசத்திற்கே ஒரு பெரிய வேலை இருக்கு. ஆனால் அதே சமயத்தில் இந்த சீரகத்தை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு முறை இருக்கிறது. மருத்துவ ரீதியாகவும் மருத்துவத்திற்கு எப்படி பயன்படுத்தலாம், சமைக்கும் உணவுக்கு சீரகத்தை எப்படி பயன்படுத்தலாம் என்கின்ற முறை இருக்கிறது. நாம் அப்படி செய்வதில்லை. இந்த நிகழ்ச்சியின் மூலமாக அதையெல்லாம் நாங்கள் சொல்லித் தருகிறோம். சாமானிய மக்களும் நோய் இல்லாமல் வாழ வேண்டும். சாமானிய மக்களும் நோய் இல்லாமல் வாழ வேண்டும். அவருடைய சமையல் அறையையே நாம் ஒரு மருத்துவமனையாக மாற்றிவிடலாம். அதுவே ஒரு சித்த மருத்துவமனை. சித்தம் என்றால் அறிவு. அறிவுபூர்வமாக சமைக்க கற்றுக் கொடுத்து விட்டால் நிச்சயமாக மருத்துவமனை பக்கம் சாதாரண பாமர மக்கள் போக மாட்டார்கள். அவர்களுக்குரிய நிகழ்ச்சி தான் இந்த ஐயம் தெளிவோம். இந்த சீரகத்தை எப்படி சுத்தி செய்து சாப்பிடுவது, இது மிக மிக அவசியமான ஒன்று. எல்லோரும் சீரகம் சாப்பிடுங்கள் நல்லது என்று சொல்வார்கள். ஆனால் அல்மா சித்த மருத்துவமனை சீரகத்தை எப்படி சாப்பிட வேண்டும் என்கின்ற முறையை மட்டும் சொல்லவில்லை, எதற்காக சாப்பிட வேண்டும் என்கின்ற முறையை மட்டும் சொல்லவில்லை, அதை எப்படி சுத்தம் செய்ய வேண்டும் என்கின்ற முறையையும் சொல்லித் தருவதற்கு தயாராக இருக்கிறது.
நன்றி ஐயா. நேயர்களே, இன்றைக்கு ஐயா வந்து சீரகத்தை பற்றி எப்படி பயன்படுத்தணும் அப்படின்ற விஷயங்கள் கொடுத்தாங்க. அதே மாதிரி அந்த சீரகத்தை எப்படி சுத்தம் பண்றது அதுதான் ரொம்ப முக்கியம்னு வேற சொல்லியிருக்காங்க. நிச்சயமா அதை தெரிஞ்சுக்கிட்டு ஆரோக்கியமா வாழுங்க.